திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஒன்று கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி மூன்று. வரகுண பாண்டிய மன்னன் தன்னை பற்றிய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் என்று வேதநூல் வல்லுநர்கள் கூறியபடி தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு முறை மதுரையம்பதி திரு ஆலவாய் திருக்கோயிலை பிரதட்சிணம் செய்கின்றார். அப்படி முறைப்படி பிரதட்சிணம் செய்து துதிக்கும்போது எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஆகாசத்திலே அசரீரியாக நின்று வரகுண பாண்டியனாருக்கு அருளுகின்றார். அரசனே, இத்திரு ஆலவாய் திருக்கோயிலை பிரதட்சிணம் செய்வோம் என்று ஒரு அடி எடுத்து வைத்தாலே அஸ்வமேதையாக பயன் கிட்டும். எனவே எம்மை நீ செய்யும் பிரதட்சிணத்தால் மகிழ்வுற்றோம். எனவே பழிக்கு அஞ்சுவதை ஒழிப்பாய். இந்த பிரம்மஹத்தி உன்னை விட்டு எப்பொழுது எந்த ஸ்தலத்தில் நீங்கும் என்பதை நான் உனக்குச் சொல்கின்றேன். காவிரி நாட்டு அரசனாகிய சோழ மன்னன் உன்னோடு போர் செய்வதற்காக வருவான். நீயும் அவனோடு போர் செய்து எதிர்ப்பாய். அவன் போரிலே தோற்று புறங்காட்டிட்டு போர்க்களத்திலிருந்து நீங்கி ஓடுவான். நீயும் அவனை பின் சென்று எட்டி பிடிப்பது போல துரத்துவாய். அப்படி துரத்திச் செல்லும் வேளையிலே திருவிடைமருதூர் என்ற திருத்தலத்திற்கு நீ வருவாய். திருவிடைமருதூர் என்ற மத்தியார்ஜுனம் என்கின்ற அந்த ஸ்தலம் அது எம்மை யாமே அர்ச்சனை செய்து வழிபட்டிருக்கும் தலம். அந்த திருவிடைமருதூரில் பொறுத்தற்கரிய கொடிய பழியை, உன்னுடைய பிரம்மஹத்தியை அங்கே நாம் ஒழிப்போம் என்று ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் அசரீரி வாக்காக கூறி அருளினார். மீனாட்சி தேவியார் தலைவராகிய சோமசுந்தர கடவுளின் திருவருளை துதித்து வரகுண பாண்டியனார் எம்பெருமானை வணங்கி தனது இருப்பிடத்திற்குச் சென்று சேர்கின்றார். எம்மை யாம் அருச்சித்து இருக்கும் தலம் என்று திருவிடைமருதூர் திருத்தலத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இங்கே குறிப்பிட்டு அருளுகின்றார். வரகுணதேவ பாண்டியனாரது திரு வரலாற்றை சிந்திக்கும் போது திருவிடைமருதூர் திருத்தலம் மிக முக்கியமான தலம். திருவிடைமருதூர் ஸ்தல புராணத்தில் வரகுணதேவ சருக்கம் என்று ஒரு சருக்கமே அமைந்திருக்கின்றது. அது திருவிளையாடல் புராணத்திலே வருகின்ற இந்த திருச்சரித்திரம் வரகுண பாண்டியனாருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிய சரித்திரத்தை சொல்வதோடு வரகுண பாண்டிய தேவர் எப்படிப்பட்ட உயர்ந்த சிவபக்தர் என்கின்ற விஷயங்களையும் திருவிடைமருதூர் ஸ்தல புராணம் கூறுகின்றது. எம்பெருமானே தம்முடைய திருவாக்கினால் எம்மை யாமே அருச்சித்த திருத்தலம் என்று திருவாய் மலர்ந்து அருளியிருக்கின்றார். சிவபெருமான் தம்மைத்தாமே சிவபூஜை செய்த தலங்கள் அவை திருவிடைமருதூர், திருவையாறு, மதுரையம்பதி என்கின்ற மூன்று திருத்தலங்கள். அதிலே பெருமானார் தம்மைத்தாமே பூஜித்த திருவிடைமருதூர் திருத்தலத்திலே வரகுண பாண்டிய தேவரது பிரம்மஹத்தியை ஒழித்தருளுவோம் என்று திருவாய் மலர்ந்தருளுகின்றார் எம்பெருமான். மத்தியார்ஜுன கஷேத்திரம் என்று போற்றப்படுகின்ற திருவிடைமருதூர் அளவில்லாத சிறப்புகளை உடையது. எனவே மருத வனமாகிய மத்தியார்ஜுன ஸ்தலமாகிய திருவிடைமருதூர் திருத்தல புராணத்தை நாம் அவசியம் சிந்திக்க வேண்டியது ஆகின்றது. ஸ்ரீ மகாலிங்க பெருமான் என்றும் மருதவாணர் என்றும் திருநாமங்களைக் கொண்டு எம்பெருமான் வீற்றிருக்க, பிருகத் சுந்தர குஜாம்பிகையாக எம்பெருமாட்டி அருளாட்சி செய்து வருகின்ற திருத்தலம் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனத்தின் அருள் ஆட்சியிலே இருந்து வருகின்ற திருத்தலம். நைமிசாரண்யத்திலே சூதமா முனிவர் மற்றைய முனிவர்களுக்கு மத்தியார்ஜுன கஷேத்திர மகாத்மியத்தை எடுத்து கூறுகின்றார். மூர்த்தி விசேஷம், தீர்த்த விசேஷம், தல விசேஷம் இவை ஒன்றாய் அமைகின்ற திருத்தலம், சொற்ப நேரத்திலேயே மனோபீஷ்டமெல்லாம் எளிதில் அளிக்கின்ற திருத்தலம், கொடிய வினைகளை ஒழிக்கின்ற திருத்தலம், சிவபெருமான் கருணையோடு வீற்றிருக்கின்ற திருத்தலம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தை எங்களுக்கு விளங்குமாறு அருளி செய்ய வேண்டும் என்று முனிவர்கள் பிரார்த்திக்க, சூதமா முனிவர் அப்படிப்பட்ட தலம் பூ உலகத்திலே இருக்கின்ற இடைமருதூர் என்ற ஸ்தலம் என்று கூறி மருதவாணப் பெருமானையும் பிருகத் சுந்தர குஜாம்பிகையையும் தியானித்து மெய்மறந்து மயிர் சிலிர்த்து பேரானந்த கடலிலே மூழ்கி ஒரு முகூர்த்த காலம் சூதமா முனிவர் சித்திரம் போல மௌனமாக எழுந்தருளி இருக்கின்றார். பின்பு மத்தியார்ஜுன கஷேத்திர மகாத்மியத்தை சொல்லி அருளத் தொடங்குகின்றார். பதினெட்டு புராணங்களிலே சிவபுராணமாகிய ஸ்காந்த புராணம், லிங்க புராணம், சூரிய புராணமாகிய பிரம்மகைவர்த்த புராணம் இவையெல்லாம் திருவிடைமருதூர் என்னும் க்ஷேத்திரத்தின் மகிமையை எடுத்துச் சொல்கின்றன என்று சம்ஸ்கிருதத்திலே மத்தியார்ஜுன க்ஷேத்திர மாகாத்மியத்தை அருளுகின்றார் சூத மகாமுனிவர். அதை கொட்டையூர் ஸ்ரீமத் சிவக்கொழுந்து தேசிகர் அவர்கள் தென்மொழியான தமிழிலே மத்தியார்ஜுன மான்மியம் என்று மருதவன புராணத்தை அருளியிருக்கின்றார்கள். திருவிடைமருதூர் ஸ்தல புராணத்தின் ஸ்தல விசேஷ சருக்கம் கூறுகின்றது. ஆதிகாலத்தில் காவிரியின் உற்பத்தி ஸ்தானமாகிய சையகிரியின் அடிவாரத்தில் ஒரு நாள் வசிஷ்ட மாமுனிவரும் சுமந்து முனிவரும் விஸ்வாமித்ர முனிவரும் கௌதம முனிவரும் ஆகிய ரிஷிகளெல்லாம் சேர்ந்து பூவுலகில் எந்த ஸ்தலம் யாகம், தர்மம், தவம் இவைகளை செய்தால் விரைவில் மிக்க பலனை அளிப்பது என்று ஆராய்ந்தார்கள். ஒவ்வொருவரும் காஷி முதலான க்ஷேத்திரங்களில் சில க்ஷேத்திரங்கள் விசேஷமாயிருக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஸ்ரீ முருகக் கடவுள் சமுத்திரத்தில் சூரியன் உதித்தது போல அநேக தேவர்கள் சூழ மயில் வாகனத்திலே ஏறிக்கொண்டு எழுந்தருள, அப்போது இந்த மகரிஷிகளெல்லாம் சீக்கிரமாக எழுந்து நமஸ்கரித்து சிம்ஹாசனமிட ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுளும் அதில் வீற்றிருந்து அருள, முனிவர்களெல்லாம் பூஜை செய்து நமஸ்கரித்து சூரபத்மாதி அசுரர்களை சம்ஹரித்து தேவர் சிறை மீட்டருளிய கிருபா சமுத்திரமே, தாங்கள் இங்கெழுந்து அருள நாங்கள் என்ன தவம் இயற்றினோமோ என்று சொல்லி நாங்கள் ஒரு யாகம் செய்ய எண்ணுகின்றோம். அப்படி அந்த யாகம் செய்யும் போது மந்திரம், கிரியை, திரவியம் இவைகளில் ஏதேனும் ஒரு குறைவு, ஒரு தோஷம் ஏற்படும் பட்சத்தில் அதனால் ராட்சசர்கள் அந்த பலனை அபகரித்துக் கொள்ளாதபடி இருக்கின்ற சிறப்புடைய ஒரு ஸ்தலம், அதிலேதான் அந்த யாகத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணினோம். அத்தகைய மாகாத்மியத்தை குறைவுபடாமல் தன்னிடம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்தலம், தன்னுடைய மாகாத்மியத்தினாலே குறைவுபடாமல் யாகத்திற்குரிய விசேஷ பலனை அளிக்கத்தக்கதோர் மகிமை வாய்ந்த திவ்ய ஸ்தலத்தை எங்களுக்கு அருளி செய்ய வேண்டும் என்று முனிவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அப்போது ஸ்ரீ முருகப்பெருமான் அம்முனிவர்களை பார்த்து சொல்லி அருளுகின்றார். எங்கள் பிதாவாகிய சிவபெருமான் எமது தாயாகிய உமாதேவியாருக்கு உத்தமமாகிய புராணங்களை உபதேசித்து அருளும்போது யாம் விளையாட்டாக எம் தாயின் மடியிலிருந்து உய்த்து உணர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். அதனை தபோதனர்களே இப்பொழுது சொல்லுகின்றேன், கேளுங்கள். ஜோதி என்றும் ஸ்தலங்கள் என்றும் இரண்டு உண்டு. அதில் ஜோதியாவன வேதம், ஆகமம், புராணம், ஆச்சாரியர், யோகிகள், மந்திரம், சூரியன், அக்னி, விபூதி ஆகிய இவைகள் ஜோதி. இவற்றிலும் நாம் இடமாக கொண்டு வசிப்போம். ஸ்தலங்கள் என்பவை காஷி, அருணாச்சலம், சிதம்பரம், திருவாரூர், திருவெண்காடு, கும்பகோணம், இடைமருதூர் முதலான ஸ்தலங்கள். இவைகளிலும் யாம் வாசம் பண்ணுவோம். இவற்றிலே இடைமருதூர் எல்லாவற்றிலும் மேன்மை உடையது, அனாதியாய் விளங்குவது, யாம் எப்போதும் விரும்பி வாசம் பண்ணத்தக்க ஸ்தலம் என்று அருளிச் செய்து சில மாகாத்மியங்களையும் எமது பிதாவாகிய சிவபெருமான் தாயாகிய பார்வதி தேவியாருக்கு உபதேசித்து அருளியதை நாம் அறிந்திருக்கின்றோம் என்று கூறி அருளுகின்ற ஸ்ரீ சுப்பிரமணிய பெருமான் மேலும் கூறுகின்றார், அருளுகின்றார்.
திவ்ய க்ஷேத்திரங்களாகிய சிதம்பரம் முதலான பெரிய க்ஷேத்திரங்களையே தனக்கு ஆவரணஸ்தானமாக திக் நியமனப்படி கொண்டருளி விளங்குகின்ற ஸ்தலம் திருவிடைமருதூர். இந்த ஸ்தலமே சிவலிங்க பெருமானினுடைய ஆலயம் போன்று, அதாவது கர்ப்பகிரகம் போன்று அமைய, மற்றைய ஸ்தலங்களெல்லாம் பரிவார தேவதைகளின் ஆலயங்கள் போன்று அமைந்திருக்கின்றன. மகாலிங்கம் என்னும் பொது பெயரையே தனக்கு சிறப்பு பெயராக கொண்டு சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்தலம். அடியார்கள் செய்யும் தவம் முதலானவைகளுக்கு அவைகளில் நேரிடும் தோஷங்களை நோக்காமல் அவர்கள் வேண்டும் போக மோட்சங்களை தாமதிக்காமல் அனுக்கிரகம் செய்கின்ற தலம். எனவே திருவிடைமருதூர் ஸ்தலத்தை அடைந்து நீங்கள் குறித்த யாகத்தை அங்கே செய்யுங்கள் என்று அருளுகின்றார் ஸ்ரீ முருகப்பெருமான். உடனே அந்த மகரிஷிகள் முருகப்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள், அந்த ஸ்தலத்தின் மகிமையையும் விரிவாக எங்களுக்கு அருளிச் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்க ஸ்ரீ சுப்பிரமணிய பெருமான் அருளிச் செய்கின்றார். மத்தியார்ஜுனம் என்கின்ற திருவிடைமருதூர் என்கின்ற அந்த ஸ்தலத்திற்கு சண்பகாரண்யம், சக்திபுரம், வில்வவனம், தபோவனம், ஜோதிபுரம், சர்வதீர்த்தபுரம், செல்வ விருத்திபுரம், தர்ம விருத்திபுரம், முக்திபுரம், இடைமருது, வீரச்சோழபுரம், பூலோக சிவலோகம் என்று பன்னிரண்டு திருநாமங்கள். மேலும் நல்ல தவம், தருமம், பொறுமை, பொருள், கல்வி, யாகம், ஆத்ம வர்க்கங்கள் ஆகிய இவைகளை ஒரு தாயைப் போன்று வளர்ப்பது இந்த ஸ்தலம். திருவிடைமருதூர் ஸ்தலத்திலே இருப்பவர்கள் பிரம்மாவின் விதியையும் யமனையும் வெல்வார்கள். திருவிடைமருதூர் ஸ்தலவாசிகளை வேறு ஊரில் கண்டாலும் கூட யமதூதர்கள் அஞ்சுவார்கள். கிரகதோஷம், பிசாசுகள் உள்ளிட்டவைகளால் பயம் இவைகளெல்லாம் அங்கு இருப்பவர்களை பொருந்த மாட்டா. அங்கே செய்யும் தவம் முதலானவைகளுக்கு இடையூறு செய்யும் ராட்சசர் முதலானவர்கள் பைரவக் கடவுளின் ஆக்ஞைக்கு பயந்து அங்கே போக மாட்டார்கள். ஆகையினாலே எந்த வகை இடையூறும் அங்கே வந்து சேராது. அங்கே எள்ளளவு தானம் செய்தாலும் மேரு அளவாகிய பலனை கொடுக்கும். திருவிடைமருதூரில் கன்னிகா தானம் செய்தவர்களும் கனி காய்களை தானம் செய்தவர்களும் வேண்டிய இன்பங்களையெல்லாம் அடைந்து வாழ்வார்கள். வேதத்தை மறந்த வேதியர்களும் நாட்டை இழந்த அரசர்களும் பொருளை இழந்தவர்களும் இத்தலத்திலே வந்து வழிபாடு செய்தால் அவைகளையெல்லாம் திரும்பப் பெறுவார்கள். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களும் புதல்வர்களை அடைவார்கள். வியாதி உடையவர்களும் சித்தப்பிரமை உடையவர்களும் கூன் குருடு செவிடு முதலானவைகளை உடையவர்களும் தங்கள் நோய்கள் நீங்கி சுகம் அடைவார்கள். இதர ஸ்தலங்களில் பட்டினி முதலானவைகள் இருந்து செய்யும் விரத பலனும் அநேக வருஷங்கள் வருந்திச் செய்யும் தவத்தின் பேரும் ஒரே நாழிகையில் மூல மந்திரத்தை ஜபித்தலினாலேயே இந்த ஸ்தலத்தில் கிடைக்கும். அந்த ஸ்தலத்தில் எமது தாயாராகிய உமாதேவியாரும் தமையனாராகிய விநாயகரும் பிதாவாகிய சிவபெருமானை பூஜை செய்திருக்கின்றார்கள். அது தவிர சிவபெருமான் தம்மை தாமே பூஜை செய்திருக்கின்றார். அதுவும் தவிர இந்திரன் முதலானவர்கள் இத்தலத்திற்கு வந்து பூஜித்து தங்கள் பழியையும் நிவர்த்தி செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். எனவே மகர்ஷிகளே, ஆதிசேஷனும் தன் ஆயிரம் நாவினாலும் ஆயிரம் முறை எடுத்து உரைத்த போதிலும் திருவிடைமருதூரின் பெருமையின் ஆயிரத்தில் ஒரு பாகமாவது சொல்லி நிறைவு செய்ய முடியாது என்று ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுள் அருளி செய்ய, அப்போது அந்த மகரிஷிகள் முருகப்பெருமானை வணங்கி, ஹே கருணையங்கடலே, உமாதேவியார் எதன் பொருட்டு தவம் செய்தார்? அந்த திருச்சரிதத்தை சொல்லியருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். அப்போது ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுள் அக்கதையை சொல்லி அருளுகின்றார். அந்த திருச்சரித்திரம் உபதேச சருக்கம் என்று திருவிடைமருதூர் ஸ்தல புராணத்திலே அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ கைலாசகிரியானது உயர்ந்த வெள்ளிமயமாகவே விளங்கிக் கொண்டிருக்கும். அநேக பூதகணங்கள் மலையடிவாரங்கள் எங்கும் சந்தோஷமாக சிவபெருமானுடைய புகழை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் வெகு உல்லாசமாக தெரியும். ஆயிரம் இதழ்களை உடைய உத்தம தாமரை ஓடைகளும் ஆயிரம் யோஜனை தூரம் கமழ்கின்ற புஷ்ப நந்தவனங்களும் நவரத்னக மயமாய் விளங்குகின்ற பற்பல விசித்திர வீதிகளும் தேவர் ருத்ரகணங்கள் முதலானவர்கள் வந்து தங்கும்படியான மாளிகை வரிசைகளும் தவசிரேஷ்டர்கள் உறைவிடமாகிய மடாலயங்களும் கணக்கற்ற ரமணீகரமான மண்டபங்களும் அமையப்பெற்று இவைகளின் மத்தியில் ஏழு பிரகாரங்கள் சூழ இப்பிரகாரங்களில் நான்கு புறங்களிலும் மகாமேரு பர்வதம் போன்று உயர்ந்த கோபுரங்களுடன் அம்மலையின் உச்சியில் திவ்ய ஜோதிமயமான ஒரு திருக்கோயில் விளங்கிக் கொண்டிருக்க, அதில் ஸ்வர்ணமயமான தூண்கள் நிறுத்தப் பெற்றும் இந்திரநீல கற்களினால் போதிகை வைத்தும் மரகதத்தினால் உத்தரம் போட்டு பத்மராகத்தினால் கொடுங்கைகள் அமைத்து சந்திரகாந்த கற்களினால் விட்டங்கள் பரப்ப பெற்று முத்துக்களால் ஆகிய மேற்கட்டிகள் கட்டி பார்ப்போர் கண்களை கவரும்படியாய் ஆயிரம் கிரணங்களை உடைய சூரியன் பிரகாசிப்பது போல ஒரு அழகிய விமானத்தை உடைய மண்டபம் ஒன்று இருக்கின்றது அந்த ஸ்ரீ கைலாசகிரியிலே. அங்கே பிரம்ம விஷ்ணு ருத்ரர் முதலானவர்கள் சூழ்ந்து வந்து ஒருவரோடு ஒருவர் நெருங்கி நிற்க அவர்களினுடைய கிரீடங்கள் மோதி அதனால் அவைகளிலிருந்து பற்பல நிறங்களை உடைய நானாவித கற்கள் உதிர்ந்து குவியல் குவியலாக பிரகாசிக்க, அந்த மண்டபத்து நடுவில் நவரத்தினங்களால் பதிக்கப்பட்ட சிம்ஹாசனத்தில் எமது கடவுளாகிய சிவபெருமான் உமாதேவியாருடன் எழுந்தருளி இருக்கும் போது ஒரு சமயம் உமாதேவியாருக்கு ஆகமங்களை சிவபெருமான் உபதேசிக்கின்றார். அவைகளை பக்தியோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார் உமாதேவியார். ஹே என் நாதா, தாங்கள் உபதேசிக்கும் ஆகமத்தின் பொருளை பல முறை எனக்கு கிருபையோடு விளக்கினீர்கள். ஆனால் அவைகள் ஒன்றுக்கொன்று மாறுபாடாக இருப்பதால் எனக்கு சந்தேகம் உண்டாகி இருக்கின்றது. வேதங்கள் கூட தங்கள் குணத்தை முற்றும் உணராது மயங்குகின்றன. ஆகையால் என்னை மன்னித்து சந்தேகம் தீர்த்தருள வேண்டும்.
உலகம் என்னிடத்தில் உள்ளது, அந்த உலகத்தில் நான் உள்ளேன், ஆணும் நான் பெண்ணும் நான் அலியும் நான் என்று அருளினீர்கள். இந்த மூன்றில் தாங்கள் எது என்று எப்படி அறிவேன்? வெகு சாந்தராகவும் உக்ரகுணம் உடையராகவும் இருக்கின்றீர்கள், மன்மதனை இருக்கின்றீர்கள், ஆனால் என்னிடம் பிரியமாக இருக்கின்றீர்கள். மாயையில் பொருந்தோம் என்று அருளினீர்கள், ஆனால் தாங்கள் செய்யும் மாயைகளோ அனந்தம். யாதொரு தொழிலும் இல்லை என்று சொல்கின்றீர்கள் தாங்கள், ஆனால் தாங்கள் புரியாத தொழில் ஒன்றுமே இல்லை. அரூபி என்று சொன்ன தாங்கள் வெகு தூயதாகின்ற வடிவோடு இருக்கின்றீர்கள். எவ்வுயிர்க்கும் மங்களம் உண்டாகச் செய்யும் தாங்களே சம்ஹாரத்தையும் செய்கின்றீர்கள். பிக்ஷை தொழிலை எடுக்கும் தாங்களே தங்களை பக்தியுடன் நினைப்பவர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் வேண்டியவாறு கொடுத்து அருளுகின்றீர்கள். ஒருவராயும் காணப்படுகின்றீர்கள், அநேகராயும் காணப்படுகின்றீர்கள். ஆகையால் தங்கள் ஸ்வரூபத்தை உண்மையாக எப்படி அறிவது என்பதை விளக்கி அருள வேண்டும் என்று உமாதேவியார் பிரார்த்திக்கின்றார். உண்மையிலேயே எம்பெருமானின் பிரிக்க முடியாத தாதான்மிய சக்தியாகிய ஞானம் அந்த திருவருளே எம்பெருமாட்டி. அப்படி ஞானமே மயமான சிவஞானமே வடிவான எம்பெருமாட்டிக்கு இப்படி ஒரு சந்தேகம் நிகழுமா என்றால், அது உயிர்களுக்கு இந்த ஆகம ரகசியங்கள் எல்லாம் சென்று சேர வேண்டும் என்பதற்காக, உயிர்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக உமாதேவியார் அவ்வாறு பிரார்த்திக்கின்றார். சிவபெருமானும் அதற்கு ஏற்றவாறு அந்த சந்தேகங்களை எல்லாம் ஒப்புக்கொண்டு சந்தேகங்களை நீக்கி விளக்கி அருளுகின்றார். எம்பெருமான் அருளுகின்றார், ஏ பெண்ணே, மகாசம்ஹார காலம் முடிந்து புனர்வுற்பவ காலத்தில் மூலமாயையின் ஒரு பகுதியிலிருந்து இந்த பிரபஞ்சம் தோன்றும்படி யாம் சங்கல்பம் செய்தோம். நமது இச்சாஞான கிரியை என்ற மூவகை சக்திகளை இப்பிரபஞ்ச காரியத்திற்கு பயன்படும்படி சங்கல்பித்தோம் என்று கூறி, எவ்வாறு மகாசம்கார காலம் முடிந்து புனர்வுற்பவ காலத்திலே இந்த பிரபஞ்சம் சிருஷ்டியானது என்று விளக்கி அருளுகின்றார். இவற்றையெல்லாம் நாம் வேதத்துக்கு பொருள் அருளிய படலத்திலே மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். அவ்வாறு பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்து ஆன்மாக்களின் வினைகளுக்கு ஏற்ப தனு கரண புவன போகங்கள் இவற்றை கொடுத்து எம்பெருமான் தமது சக்தி மூலம் இவை அனைத்தையும் நடாத்துகின்றார் என்றெல்லாம் உபதேசம் செய்து, அதோடு உமா, எம்முடைய சக்தியான நீயும் யாமும் வேறு அல்ல, யாம் சூரியன் போன்று இருக்க அதன் கிரணம் போன்று நீ இருப்பாய் என்று இவ்வாறு எம்பெருமானுக்கும் எம்பெருமாட்டிக்கும் இருக்கின்ற அந்த தாதான்மிய சம்பந்தத்தை விளக்கி அருளுகின்றார், உபதேசிக்கின்றார் எம்பெருமான் என்றெல்லாம் கூறி, ஸ்வரூப நிலையில் இருக்கும்போது சிவம், அதுவே உயிர்களுக்காக பஞ்சகிருத்தியங்களை நடாத்தும் போது பதி, அந்த பதி தன்னுடைய சக்தி மூலம் இவற்றையெல்லாம் நடாத்துகின்றது என்று உபதேசிக்கின்றார். எனவே எம்பெருமாட்டியை நோக்கி திருநோக்கம் செய்து எம்பெருமான் கூறியருளுகின்றார். சக்தி, நீயே சகலம், நீயே நிஷ்கலம், நீயே என்னை அஷ்டமூர்த்தி உருவத்தை கொள்ளும்படி செய்பவள், நீயே பஞ்சகிருத்தியங்களை செய்பவள். உன்னிடத்து நாம் மகிழ்ச்சியோடு இருப்போம், நீயும் என்னிடத்து இருப்பாய். நீரும் குளிர்ச்சியும் போல உன்னிடத்து விளங்கும் பூரண பொருளாக இருந்து பஞ்சகிருத்தியத்தையும் செய்து சகல ஆன்மாக்களுக்கும் போகமோட்சங்களையெல்லாம் கொடுக்கும் பொருட்டே இவ்வாறெல்லாம் யாம் சங்கல்பிக்கின்றோம். இவையெல்லாம் முன்பே உனக்கு உபதேசித்ததுதான் என்று அறிந்து கொள் என்று உமாதேவியாரை நோக்கி எம்பெருமான் சொல்லியருள, அந்த மாத்திரத்தில் உமாதேவியார் எம்பெருமாட்டி சிவபெருமானை வணங்கி, எம் நாயகரே, உம்முடைய திருவாக்கினால் அருளிச் செய்தலால் சந்தேக விபரீதம் நீங்கி தெளிந்து கொண்டேன். இனி இந்த உலகத்தின் அழகை தாங்கள் காட்ட வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றாள் எம்பெருமாட்டி. எப்படி விண்ணப்பிக்கின்றார் எம்பெருமாட்டி என்றால், எம்பெருமானே, எல்லோரும் போற்றும்படி தேவரீர் விரும்பி எழுந்தருளியிருக்கும் ஸ்தலங்கள் அத்தனையும் தாங்கள் அடியேனுக்கு காண்பிக்க வேண்டும் என்று பராசக்தி எம்பெருமாட்டி சிவபரம்பொருளிடம் பிரார்த்திக்க, சிவபெருமானும் மகிழ்ந்து அப்படியே செய்வோம் என்று சிவபரம்பொருளும் பராசக்தியும் ஸ்ரீகைலாசகிரியிலிருந்து எழுந்தருளுகின்றார்கள். அப்படி எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் நந்தியாகிய தர்ம ரிஷபத்தின் மேலே எழுந்தருளி பூலோகத்தில் இருக்கின்ற க்ஷேத்திரங்களையெல்லாம் எம்பெருமான் காட்ட சக்தியானவள் அதனை கண்டு கொண்டு வருகின்றார்கள். அப்படி வரும்போது காவிரியின் தென்புறத்தில் மருதவனம் என்கின்ற மத்தியார்ஜுன க்ஷேத்திரத்திற்கு நேராக எழுந்தருளுகின்றார்கள். தொடர்ந்து மத்தியார்ஜுன க்ஷேத்திர திருவிடைமருதூர் தலபுராணத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.